அதிகாரம் ாகமம்ாரம் கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் பூமியில் இருக்கிற சகல மிருகங்களிலும் நீங்கள் புசிக்கத்தக்க ஜீவஜந்துக்கள் யாதனில் மிருகங்களில் விரி விரிகுழம்புள்ளதாயிருந்து குழம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிறதும் அசை போடுகிறதுமானவைகளையெல்லாம் நீங்கள் புசிக்கலாம் ஆனாலும் அசை போடுகிறதும் உள்ளது உள்ளதுமானவைகளில் ஒட்டகமானது அசை போடுகிறதா இருந்தாலும் அதற்கு குழம்பு இல்லாதபடியால் அது உங்களுக்கு இருக்கும் குழி முசலானது அசை போடுகிறதா இருந்தாலும் அதற்கு விரிகுழம்பில்லை அது உங்களுக்கு இருக்கும் முயலானது அசை போடுகிறதா இருந்தும் அதற்கு குழம்பில்லை அது உங்களுக்கு இருக்கும் பன்றியின் குழம்பு குழம்பும் இரண்டாக இருந்தும் அது அசை போடாது அது உங்களுக்கு அசுத்தமா இருக்கும் இவைகளின் மாம்சத்தை புசிக்கவும் இவைகளின் உடல்களை தொடவும் வேண்டாம் இவைகள் உங்களுக்கு தீட்டாய் இருக்க கடவுது ஜலத்தில் இருக்கிறவைகளில் நீங்கள் புசிக்கத்தக்கது யாதெனில் கடல்களும் ஆறுகளுமாகிய ஆகிய தண்ணீர்களிலே சிறகம் செதிலும் உள்ளவைகளையெல்லாம் நீங்கள் புசிக்கலாம் ஆனாலும் கடல்களும் ஆறுகளுமாகிய ஆகிய தண்ணீர்களில் நீந்துகிறதும் வாழ்கிறதுமான பிராணிகளில் சிறகும் செதிலும் இல்லாதவைகள் யாவும் உங்களுக்கு இருப்பதாக அவைகள் உங்களுக்கு இருக்க கடவது அவைகளின் மாம்சத்தை புசியாதிருந்து அவைகளின் உடல்களை அருவறுப்பீர்களாக தண்ணீர்களிலே சிறகும் செதிலும் இல்லாத யாவும் உங்களுக்கு இருக்க கடவது பறவைகளில் நீங்கள் புசியாமல் அருவறுக்க வேண்டியவைகள் யாதெனில் கழுகும் கரடனும் கடலூராஞ்சியும் பருந்தும் சகலவித வல்லூரும் சகலவித காகங்களும் தீக்குருவியும் கூகையும் செம்புகமும் சகலவித டேகையும் ஆந்தையும் நீர்காகமும் கோட்டானும் நாரையும் கூளக்கடாவும் குறுகும் கொக்கும் சகலவித ராஜாளியும் புழுக்கொத்தியும் வௌவாலும் ஆகிய இவைகளே பறக்கிறவைகளில் நாலு காலால் நடமாடுகிற ஊரும் பிராணிகள் யாவும் உங்களுக்கு இருப்பதாக ஆகிலும் பறக்கிறவைகளில் நாலு காலால் நடமாடுகிற யாவிலும் நீங்கள் புசிக்கத்தக்கது யாதெனில் தரையிலே தத்துகிறதற்கு கால்களுக்கு மேல் தொடைகள் உண்டாயிருக்கிறவைகளிலே வெட்டுக்கிளி இருக்கிறதையும் சோலையாம் என்னும் கிளி இருக்கிறதையும் அர்க்கொல் என்னும் கிளி இருக்கிறதையும் ஆகாபு என்னும் கிளி இருக்கிறதையும் நீங்கள் பூசிக்கலாம் பறக்கிறவைகளில் காலால் நடமாடுகிற மற்ற யாவும் உங்களுக்கு அறிவறுப்பாய் இருப்பதாக அவைகளாலே தீட்டுப்படுவீர்கள் அவைகளின் உடலை தொடுகிறவன் எவனும் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அவைகளின் உடலை சுமந்தவன் எவனும் தன் வஸ்திரங்களை துவைக்க கடவன் அவன் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் விரிநகங்கள் உள்ளவைகளாயிருந்தும் இரு பிளவான குழம்பில்லாமலும் அசை போடாமலும் இருக்கிற மிருகங்கள் யாவும் உங்களுக்கு இருப்பதாக அவைகளைத் தொடுகிறவன் எவனும் தீட்டுப்படுவான் நாலு காலால் நடக்கிற சகல ஜீவன்களிலும் தங்கள் உள்ளங்கால்களை ஊன்றி நடக்கிற யாவும் உங்களுக்கு இருப்பதாக அவைகளின் உடலை தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அவைகளின் உடலை சுமந்தவன் தன் வஸ்திரங்களை துவைக்க கடவன் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் இவைகள் உங்களுக்கு தீட்டாய் இருக்க கடவது தரையில் ஊறுகிற பிராணிகளில் உங்களுக்கு அசுத்தமானவைகள் இவையெனில் பெருச்சாளியும் எலியும் சகலவிதமான ஆமையும் உடும்பும் அழுங்கும் ஓணானும் பல்லியும் பச்சோந்தியும் ஆகிய இவைகளே சகல ஊறும் பிராணிகளிலும் இவைகள் உங்களுக்கு தீட்டாய் இருக்க கடவது அவைகளில் செத்ததை தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அவைகளில் செத்தது ஒன்று யாதொன்றின் மேல் விழுந்தால் அது தீட்டுப்பட்டிருக்கும் அது மரப்பாத்திரமானாலும் வஸ்திரமானாலும் தோல் ஆனாலும் பையானாலும் வேலை செய்கிறதற்கேற்ற ஆயுதமானாலும் சாயங்காலம் மட்டும் தீட்டாயிருக்கும் அது தண்ணீரில் போடப்பட வேண்டும் அப்பொழுது சுத்தமாகும் அவைகளில் ஒன்று மண்பாண்டத்திற்குள் விழுந்தால் அதற்குள் இருக்கிற யாவும் தீட்டுப்பட்டிருக்கும் அதை உடைத்துப் போட வேண்டும் புசிக்கத்தக்க போஜன பதார்த்தத்தின் மேல் அந்த தண்ணீர் பட்டால் அது தீட்டாகும் குடிக்கத்தக்க எந்த பானமும் அப்படிப்பட்ட பாத்திரத்தினால் தீட்டுப்படும் அவைகளின் உடலில் யாதொன்று எதிர்மேல் விழுதோ அதுவும் தீட்டுப்படும் அடுப்பானாலும் மண் தொட்டியானாலும் தகர்க்கப்படுவதாக அவைகள் தீட்டுப்பட்டிருக்கும் ஆகையால் அவைகள் உங்களுக்கு தீட்டாய் இருக்க கடவுது ஆனாலும் நீரூற்றும் மிகுந்த ஜலம் உண்டாகிய கிணறும் சுத்தமாயிருக்கும் அவைகளில் உள்ள உடலைத் தொடுகிறவனோ தீட்டுப்படுவான் மேற்சொல்லியவைகளின் உடலில் யாதொன்று தானியத்தின் மேல் விழுந்தால் அது தீட்டுப்படாது அந்த உடலில் யாதொன்று தண்ணீர் வார்க்கப்பட்டிருக்கிற விதையின் மேல் விழுந்ததானால் அது உங்களுக்கு தீட்டாயிருக்கக் கடவுது உங்களுக்கு ஆகாரத்துக்கான ஒரு மிருகம் செத்தால் அதன் உடலை தொடுகிறவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அதன் மாம்சத்தை புசித்தவன் தன் வஸ்திரங்களை தோய்க்கக் கடவன் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அதன் உடலை எடுத்துப் போனவனும் தன் வஸ்திரங்களை தோய்க்கக் கடவன் அவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் தரையில் ஊறுகிற பிராணிகள் எல்லாம் உங்களுக்கு இருக்க கடவது அவை புசிக்கப்படலாகாது தரையில் ஊறுகிற சகல பிராணிகளிலும் வயிற்றினால் நகருகிறவைகளையும் நாலு காலால் நடமாடுகிறவைகளையும் அநேகங் கால்கள் உள்ளவைகளையும் துசியாதிருப்பீர்களாக அவைகள் அருவறுப்பானவைகள் ஊறுகிற எந்த பிராணிகளிலும் உங்களை அருவறுப்பாக்கிக் கொள்ளாமலும் அவைகளால் தீட்டுப்படாமலும் இருப்பீர்களாக அவைகளாலே நீங்கள் தீட்டுப்படுவீர்கள் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் பரிசுத்தர் ஆகையால் தரையில் ஊறுகிற எந்த பிராணிகளிலும் உங்களைத் தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு பரிசுத்தராயிருப்பீர்களாக நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர் நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் இருப்பீர்களாக சுத்தமானதற்கும் அசுத்தமானதற்கும் பூசிக்கத்தக்க ஜந்துகளுக்கும் தகாத ஜந்துகளுக்கும் வித்தியாசம் பண்ணும் பொருட்டு மிருகத்துக்கும் பறவைகளுக்கும் தண்ணீர்களில் நீந்துகிற சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் மேல் ஊறுகிற சகல பிராணிகளுக்கும் அடுத்த பிரமாணம் இதுவே என்று சொல்லுங்கள் என்றார் ராகமம் அதிகாரம் பன்னிரண்டு பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால் ஒரு ஸ்திரீ கற்பவதியாகி ஆண் பிள்ளையை பெற்றால் அவள் ஸ்திரீ விளக்கமாயிருக்கும் நாட்களுக்கு சரியாக ஏழு நாள் தீட்டாயிருப்பாள் எட்டாம் நாளிலே அந்த பிள்ளையினுடைய நிமித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்பட கடவுள் பின்பு அவள் முப்பத்தி மூன்று நாள் தன் உதிர சுத்திகரிப்பு நிலையிலே இருந்து சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறும் அளவும் பரிசுத்தமான யாதொரு வஸ்துவை தொடவும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் வரவும் கூடாது பெண் பிள்ளையை பெற்றாளாகில் அவள் இரண்டு வாரம் சூதக ஸ்திரியைப் போல தீட்டாயிருந்து பின்பு அறுபத்தாறு நாள் உதிர சுத்திகரிப்பு நிலையிலே இருக்க கடவள் அவள் ஆண் பிள்ளையாவது பெண் பிள்ளையையாவது பெற்றதற்காக அவளுடைய சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறின பின்பு அவள் ஒரு வயதான ஆட்டுக்குட்டியை சர்வாங்க தகன பலியாகவும் ஒரு புறா குஞ்சையாவது காட்டுப்புறாவையாவது பாவ நிவாரண பலியாகவும் ஆசிரிப்புக் கூடார வாசலில் ஆசாரிய நடத்துக்கு கொண்டுவர கடவுள் அதை அவன் கர்த்தருடைய சந்நிதியில் பலியிட்டு அவளுக்காக பாவ நிவர்த்தி செய்வானாக அப்பொழுது அவள் தன் உதிர ஊரலின் தீட்டு நீங்கி சுத்தமாவாள் இது ஆண் பிள்ளையாவது பெண் பிள்ளையாவது பெற்றவளை குறித்த பிரமாணம் ஆட்டுக்குட்டியைக் கொண்டுவர அவளுக்கு சக்தி இல்லாதிருந்தால் இரண்டு காட்டுப் புறாக்களையாவது இரண்டு குஞ்சுகளையாவது ஒன்றை சர்வாங்க தகன பலியாகவும் மற்றொன்றை பாவ நிவாரண பலியாகவும் வர கடவுள் அதனால் ஆசாரியன் அவளுக்காக பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அவள் சுத்தமாவாள் சொல் என்றார் என்றார்ேவியராகமம் அதிகாரம் பதிமூன்று வசனங்கள் ஒன்று முதல் நாற்பத்தி ஆறு வரை பின்னும் கர்த்தர் மோசையையும் ஆரோனையும் நோக்கி ஒரு மனிதனுடைய சரீரத்தின் மேல் குஷ்டரோகம் போல் இருக்கிற ஒரு தடிப்பாவது அசராவது படராவது உண்டானால் அவன் ஆசாரியனாகிய ஆரோனிடத்திலாகிலும் ஆசாரியராகிய அவன் குமாரரில் ஒருவனிடத்திலாகிலும் கொண்டு கடவன் அப்பொழுது ஆசாரியன் அவன் சரீரத்தின் மேல் இருக்கிற ரோகத்தை பார்க்க வேண்டும் ரோகம் இருக்கும் இடத்தில் மயிர் வெளுத்தும் ரோகமுள்ள இடம் அவனுடைய மற்ற சரீரத்தை பார்க்கிலும் அதிகமாய் குளிந்தும் இருந்தால் அது குஷ்டரோகம் ஆசாரியன் அவனை பார்த்த பின்பு அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அவன் சரீரத்தின் மேல் வெள்ளை படர்ந்திருந்தாலும் அவ்விடம் அவனுடைய மற்ற தோலை பார்க்கிலும் அதிக பள்ளமாயிராமலும் அதன் மயிர் வெள்ளையாக மாறாமலும் இருந்தால் ஆசாரியன் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் அவனை பார்க்க கடவன் தோலில் ரோகம் அதிகப்படாமல் அவன் பார்வைக்கு ரோகம் நின்றிருந்தால் ஆசாரியன் இரண்டாம் தரம் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து இரண்டாம் தரம் அவனை ஏழாம் நாளில் பார்க்க கடவன் தோலில் ரோகம் அதிகப்படாமல் சுருங்கி இருந்தால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது அசரு அவன் தன் வஸ்திரங்களை தோய்த்து இருப்பானாக தன்னை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்கிறதற்கு அவன் தன்னை ஆசாரியனுக்கு காண்பித்த பின்பு அசரு தோலில் அதிகமாய் படர்ந்திருந்தால் அவன் மறுபடியும் ஆசாரியனுக்கு தன்னை காண்பிக்க கடவன் அப்பொழுது அசரு தோலிலே படர்ந்தது என்று ஆசாரியன் கண்டால் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கணவன் அது குஷ்டரோகம் குஷ்டரோகம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனை நடத்தில் கொண்டு வர வேண்டும் அப்பொழுது ஆசாரியன் அவனை பார்த்து தோளிலே வெள்ளையான தடிப்பிருந்து அது மயிரை வெண்மையாக மாற பண்ணிற்றென்றும் அந்த தடிப்புள்ள இடத்திலே ரணமாம்சம் உண்டென்றும் கண்டால் அது அவன் சரீரத்திலுள்ள நாள்பட்ட குஷ்டம் அவன் தீட்டுள்ளவன் ஆதலால் ஆசாரியன் அவனை அடைத்து வைக்காமல் தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கடவன் ஆசாரியன் பார்க்கிற இடங்களெங்கும் தோலில் குஷ்டம் தோன்றி அந்த ரோகமுள்ளவனுடைய தலை தொடங்கி அவன் கால் மட்டும் அது தேக முழுவதையும் மூடியிருக்கக் கண்டால் அப்பொழுது ஆசாரியன் பார்த்து குஷ்டம் அவன் சரீரம் முழுவதையும் மூடியிருந்தால் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அவன் உடம்பெல்லாம் வெண்மையாய் போனபடியால் அவன் சுத்தமுள்ளவன் ஆனாலும் ரணமாம்சம் அவனில் காணப்பட்டால் அவன் தீட்டுள்ளவன் ஆகையால் ரணமாம்சத்தை ஆசாரியன் காணும்போது அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்கக் கடவன் ரணமாம்சம் தீட்டுள்ளது அது குஷ்டம் அல்லது ரணமாம்சம் மாறி வெண்மையானால் அவன் ஆசாரியனடத்துக்கு வரவேண்டும் ஆசாரியன் அவனை பார்த்து ரோகமுள்ள இடம் வெண்மையாக மாறினதென்று கண்டால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்கக் கடவன் அவன் சுத்தமுள்ளவன் சரீரத்தின் மேல் புல் உண்டாயிருந்து ஆறிப்போய் அவ்விடத்திலே ஒரு வெள்ளைத் தடிப்பாவது சிவப்பு கலந்த ஒரு வெள்ளை படராவது உண்டானால் அதை ஆசாரியனுக்கு காண்பிக்க வேண்டும் ஆசாரியன் அதை பார்த்து அவ்விடம் மற்ற தோலை பார்க்கிலும் குளிந்திருக்கவும் அதன் மயிர் வெள்ளையாக மாறியிருக்கவும் கண்டால் ஆசாரியன் அவனைத் தீட்டுள்ளவன் என்று தீர்க்க வேண்டும் அது புண்ணில் எழும்பின குஷ்டம் ஆசாரியன் அதை பார்த்து அதில் வெள்ளை மயிர் இல்லை என்றும் அது மற்ற தோலை பார்க்கிறோம் குளிந்திராமல் இருக்கிறது என்றும் கண்டானாகில் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து அது தோலில் அதிகமாய் பறந்திருக்க கண்டால் அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது குஷ்டந்தான் அந்த படர் அதிகப்படாமல் அவ்வளவில் நின்றிருக்குமாகில் அது புண்ணின் தழும்பாயிருக்கும் ஆகையால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்கக் கடவன் ஒருவனுடைய சரீரத்தின் மேல் நெருப்பு பட்டதினாலே வெந்து அந்த வேக்காடு ஆறிப்போன இடத்துல சிவப்பான படராவது வெண்மையான படராவது உண்டானால் ஆசாரியன் அதை பார்க்க கடவன் அந்த படரிலே மயிர் வெண்மையாக மாறி அவ்விடம் மற்ற பார்க்கிலும் பள்ளமாயிருந்தால் அது வேக்காட்டினால் எழும்பின குஷ்டம் ஆகையால் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்கக் கடவன் அது குஷ்டரோகந்தான் ஆசாரியன் அதை பார்க்கிறபோது படரிலே வெள்ளை மயிர் இல்லை என்றும் அது மற்ற தோலைப் பார்க்கிலும் குளிந்திராமல் இருக்கிறது என்றும் கண்டானாகில் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் அவனை பார்க்க கடவன் அது தோலில் அதிகமாய் பறந்திருந்தால் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது குஷ்டரோகம் படரானது தோலில் பெருகாமல் அவ்வளவில் நின்று சுருங்கியிருந்ததாகில் அது சூட்டினால் உண்டான தழும்பு ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்கக்கடவன் அது சூட்டினால் வந்த வேக்காடு புருஷனுக்காகிலும் ஸ்திரீக்காகிலும் தலையிலாவது தாடியிலாவது ஒரு சொறி உண்டானால் ஆசாரியன் அதை பார்த்து அவ்விடம் மற்ற தோலை பார்க்கிறோம் பள்ளமும் அதிலே மயிர் பொன் நிறமும் இருக்க கண்டால் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்கக்கடவன் அது தலையிலும் தாடியிலும் உண்டான குஷ்டம் ஆசாரியன் அந்த சொறி குஷ்டத்தை பார்க்கும்போது அவ்விடம் மற்ற தோலை பார்க்கிறம் பள்ளமாயிராமலும் அதிலே கருத்த மயிர் இல்லாமலும் இருக்கக் கண்டால் ஆசாரியன் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் ஆசாரியன் அதை பார்க்க கடவன் அந்த சொறி இடம் கொள்ளாமலும் அதிலே பொன்னிற மயிர் இல்லாமலும் அவ்விடம் மற்ற தோலை பள்ளம் பள்ளமில்லாமலும் இருந்தால் அந்த சொறியுள்ள இடம் தவிர மற்ற யாவையும் அவன் சிறைத்துக் கொள்ள கடவன் பின்பு ஆசாரியன் இரண்டாம் தரம் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் அதை பார்க்க கடவன் சொறி தோலில் இடங்கொள்ளாமலும் அவ்விடம் மற்ற தோலை பார்க்கிலும் பள்ளமில்லாமலும் இருந்தால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அவன் தன் வஸ்திரங்களைத் துவைத்த பின் சுத்தமாயிருப்பான் அவன் சுத்தமுள்ளவன் என்று தீர்க்கப்பட்ட பின் அந்தச் சொறி தோலில் இடம் கொண்டதானால் ஆசாரியன் அவனை பார்க்க கடவன் சொறி தோலில் இடம் கொண்டிருந்தால் அப்பொழுது மயிர் பொன் நிறமா அல்லவா என்று ஆசாரியன் விசாரிக்க வேண்டியதில்லை அவன் தீட்டுள்ளவனே அவன் பார்வைக்கு அந்த சொறி நீங்கி அதில் கருத்த மயிர் முளைத்ததேயாகில் சொறி சுஸ்தமாயிற்று அவன் சுத்தமுள்ளவன் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் ஒரு புருஷனுக்காகிலும் ஸ்திரீக்காகிலும் அவர்கள் சரீரத்தின் மேல் வெள்ளை புள்ளிகள் உண்டாயிருந்தால் ஆசாரியன் பார்க்க கணவன் அவர்கள் சரீரத்திலே மங்கின வெள்ளை புள்ளிகள் இருந்தால் அது தோலில் எழும்புகிற வெள்ளை தேமல் அவர்கள் சுத்தமுள்ளவர்கள் ஒருவனுடைய தலைமயிர் உதிர்ந்து அவன் மொட்டையனானாலும் அவன் இருக்கிறான் அவனுடைய முன்னன் தலைமயிர் உதிர்ந்தால் அவன் அரை மொட்டையன் அவனும் சுத்தமாயிருக்கிறான் மொட்டைத்தலையிலாவது அரை மொட்டைத்தலையிலாவது சிவப்பு கலந்த வெண்மையான படர் உண்டானால் அது அதில் எழும்புகிற குஷ்டம் ஆசாரியன் அவனை பார்க்க கடவன் அவனுடைய தலையிலாவது அரை மொட்டை தலையிலாவது மற்ற அங்கங்களின் மேல் உண்டாகும் குஷ்டத்தைப் போல சிவப்பு கலந்த வெண்மையான தடிப்பு இருக்க கண்டால் அவன் குஷ்டரோகி அவன் தீட்டுள்ளவன் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அவன் வியாதி அவன் தலையிலே இருக்கிறது அந்த வியாதி உண்டாயிருக்கிற குஷ்டரோகி வஸ்திரம் கிழிந்தவனாயும் தன் தலையை மூடாதவனாயும் இருந்து அவன் தன் தாடியை மூடிக்கொண்டு தீட்டு தீட்டு என்று சத்தமிட வேண்டும் அந்த வியாதி அவனில் இருக்கும் நாள் வரைக்கும் தீட்டுள்ளவனாக எண்ணப்படக் கடவன் அவன் தீட்டுள்ளவனே ஆகையால் அவன் தனியே குடியிருக்க வேண்டும் அவன் குடியிருப்பு பாளையத்துக்குப் புறம்பே இருக்கக்